இந்தியாவில் பெண்கள் கூடைப்பந்தாட்டத்தை ஊக்குவிக்கவும் மேம்படுத்தவும் அஸ்மிதா கேலோ கூடைப்பந்து லீக் போட்டிகள் தொடங்கப்பட்டு நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் இந்த போட்டியை நடத்த 3 மாவட்டங்கள் தேர்வு செய்யப்பட்டு போட்டியை நடத்தும் பொறுப்பை நீலகிரி மாவட்ட கூடைப்பந்து சங்கம் ஏற்றுக்கொண்டது. இதனைத் தொடர்ந்து உதகையில் உள்ள சிறப்பு மலைப்பகுதி மேம்பாட்டு திட்ட திறந்தவெளி மைதானத்தில் உள்ள கூடைப்பந்து மைதானத்தில் மாவட்ட அளவிலான பள்ளிகளுக்கு இடையேயான கூடைப்பந்து போட்டிகள் கடந்த 16ஆம் தேதி தொடங்கி நடைபெற்று வந்தது. இப்போட்டிகளில் 11 வயதுக்குட்பட்ட பிரிவில் 8 அணிகளும் 13 வயதுக்குட்பட்டோரில் 15 அணிகளும் என மொத்தம் 15 பள்ளிகள் பங்கேற்றன. இதன் இறுதிப் போட்டிகள் நடைபெற்றது. இதில் 11 வயதுக்குட்பட்ட ஆண்கள் அணியில் கிரசன்ட் பள்ளி முதலிடம் பிடித்து சாம்பியன் பட்டம் பெற்றது. அதேபோல் 11 வயதிற்குட்பட்ட பெண்கள் அணியில் குட்ஷெப்பர்ட் அணி இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்றது. இதேபோல் 13 வயதுக்குட்பட்டோருக்கான போட்டியில் ஆண்கள் பிரிவில் லாரன்ஸ் பள்ளி வெற்றி பெற்றது. அதேபோல் 13 வயதிற்குட்பட்டோருக்கான போட்டிகளில் ஆண்கள் பிரிவில் லாரன்ஸ் பள்ளி வெற்றி பெற்றது. 13 வயதிற்குட்பட்டோருக்கான பெண்கள் பிரிவில் கிரசன்ட் பள்ளி சாம்பியன் பட்டத்தை வென்றது. வெற்றி பெற்ற அணிகளுக்கு நீலகிரி மாவட்ட கூடைப்பந்து சங்க தலைவர் ரவிக்குமார் மற்றும் நகராட்சி ஆணையாளர் கணேசன் பதக்கம் அணிவித்து கோப்பைகள் வழங்கி கௌரவித்தனர்.
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. 20,000த்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் 7,000 முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிகூண்டு அருகில், ATC, Ooty. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.